இந்த வீடியோவில் Tnpsc Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். Four power three point five is to two power five என்பதற்கு சமமான விகிதம். ஃபோர் பவரில் three point five is to two power five. ஃபோரை நம்ம டூ பவர் டூ அப்படின்னு எழுதிக்கலாம். அதுக்கு மேலே பவரில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, டூ பவர் ஃபைவ் இருக்குது. பவரில் மேலே மேலே பவருக்கு மேலே அடுத்த பவர் அப்படி இருந்தால் பவர் என்ன பண்ணிக்கலாம், மல்டிப்ளை பண்ணிக்கலாம். So two into three point five seven, two power seven is to two power five. Two power செவனை two into two into two into two into two into two into two is to two power five, two into two into two into two into two. இப்போ என்ன பண்ணலாம், அடிச்சிடலாம். One two three four five, one two three four five. So இந்த சைடு பார்த்தீங்கன்னா two into two four is to இந்த சைடு எதுவுமே இல்லை, அப்போ ஒன். ஸோ கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா four is to one. Thank you for வாட்சிங்.